MetaHRise எனப்படும் முதலாவது மல்டி பிளேயர் மெட்டாவர்ஸ் இண்டக்ஷன் திட்டத்திற்கு முன்னோடியாக இருந்த மலேசிய தொடர்பு மற்றும் பல்லூடக ஆணையம் MCMCயை மலேசிய சாதனை புத்தகம் MBOR அங்கீகரித்துள்ளது. MCMC ஊழியர்களுக்கான கல்வி மற்றும் பயிற்சிக்கான அணுகலை மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட கனெக்ட் ஹப் எனப்படும் மெய்நிகர் கற்றல் சூழலை உள்ளடக்கி புதிய பணியாளர்களுக்கான உள்கட்டமைப்பு பயணத்தில் முற்றிலும் மாற்றத்தை ஏற்படுத்துவதை இந்த புத்தாக்க திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளதாக MCMC இன்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியது.
Sijil Malaysia Book of Records.
இன்று சைபர்ஜெயாவில் நடைபெற்ற பாராட்டு விழாவின் போது MBOR தலைமை செயல்பாட்டு அதிகாரி ஜுவான் ஹியா MCMC தலைவர் தான்ஸ்ரீ முகமது சலீம் ஃபத்தே டினிடம் அங்கீகார சான்றிதழை வழங்கினார். 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது மெட்டாரைஸ் திட்டம். MCMCயின் செயல்பாடுகள் மற்றும் முயற்சிகள் குறித்து இருக்கக்கூடிய அறிமுகத்தை அதிவேக அனுபவங்களின் மூலம் வழங்குகிறது. கேமிஃபிகேஷன் எனப்படும் விளையாட்டு சார்ந்த அம்சங்கள் வழியாக அணி உருவாக்கத்தை மேம்படுத்தவும் இத்திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அறிவை சோதிப்பது, குழு பணியை வளர்ப்பது மற்றும் பணியாளர் ஈடுபாட்டை அதிகரிப்பது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டு பல அம்சங்களும் அதில் இணைக்கப்பட்டுள்ளன.